ஹாய் ரித்தீஷ் தம்பி, வணக்கம். வந்துட்டீங்களா? குட் மார்னிங் தம்பி, டீ குடிச்சிட்டிங்களா? Like thank you. வந்துட்டீங்களா தம்பி? டீ குடிச்சாச்சா? செம்ம குளிர் இல்லை நம்ம சென்னையில். ஊர்லேயும் அப்படிதான் இருக்கு, இங்கேயும் அப்படிதான் இருக்கு. ஓகே ஓகே தம்பி. பாரு, இப்ப இருக்க ரொம்ப பனி அதிகமா இருக்கு. வெடிய விடிஞ்சா மாதிரியே இல்லை, இருட்டாதான் இருக்கு இன்னும். வெளியே போனா நான் வெளியே போயிட்டு அப்படியே மறுபடியும் உள்ளவே வந்துட்டேன். ரொம்ப குளிரா இருக்கு. ஹாய் முத்து பிரதர். இல்ல பிரதர், இப்பதான் எழுந்தேனே, இதுக்கப்புறம் தான். நீங்க சாப்பிட்டீங்களா டீ? மூணு டீ ஓவர்.
ஆமா தம்பி. ஹாய் முகமது அண்ணா, வணக்கம். டீ குடிச்சிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? Okay bye. Okay தம்பி பாய். இனிய காலை வணக்கம் தங்கச்சிமா. இனிய காலை வணக்கம் அண்ணா. முத்து பிரதர் பாய். மதியம் பார்க்கலாம் டூ ஓ கிளாக்கு. டீ குடிச்சிட்டீங்களா முகமது அண்ணா? ஹாய் வணக்கம்.
என்ன சைலண்ட் வாட்சிங்? ஓகே. ஹாய் சிவாண்ணா, ஹாப்பி மார்னிங். டீ குடிச்சிட்டிங்களா? எங்கே இருக்கீங்க? வேலையில் இருக்கீங்களா? ஊர்லேருந்து கீரை கொண்டு வந்தேன் சிவாண்ணா. அதை எடுத்து க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்கலான்னு நினச்சா மறந்துட்டேன். எஸ், இப்பயே முருங்கைக்கீரைலாம் நம்ம சென்னையில் கிடைக்கவே கிடைக்காது. வேஸ்ட் பண்ணிட்டேன் கீரையை. டீ குடிச்சாச்சா? வே ஒர்க் தான் பண்ணிட்டு இருக்கீங்களா? சரி சரி.
நானும் சும்மா லைவ் வரலன்னு வந்தேன். நான் கிளம்புறேன். எல்லாமே சைலண்ட் வாட்சிங். போய் சமைக்கிற வேலை பார்க்கணும். பாய். சீக்கிரமா எழுச்சிருந்தா போட்டிருக்கலாம். எழுந்ததே இப்போதான். கீரை உருவாமே கீரை வந்துட்டு ஃபுல்லாக இதுவாயிருச்சு. Good morning, hi, good morning. Mani brother hi, வணக்கம். டீ குடிச்சிட்டிங்களா? வேஸ்ட்டாக போச்சு கீரை போ. இனிய காலை வணக்கம். உங்கள் டீ காப்பி குடிச்சாச்சா சொல்லுங்க. இன்னும் நான் டீ காப்பி குடிக்கல தேவா பிரதர், இதுக்கப்புறம் தான். நீங்கள் டீ காப்பி குடிச்சிட்டிங்களா? இனிய காலை வணக்கம். லைவ் பார்க்குறீங்க அப்படியே லைக் பண்ணுங்க. புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே நான் போயிட்டு வரேன். பாய், மதியம் பார்க்கலாம். முருகா முருகா, தூக்கம் தூக்கமாக வருது. இன்னும் தூக்கம் தெளிவே இல்லை. அப்படியே இருக்கு தூக்கம் கண்ணுக்குள்ள. என் கண்ணுக்குள்ள இன்னும் தூக்கம் தாண்டவம் ஆடுது. அப்பா சாமி. இந்த அக்காலாம் நல்லா தூங்கிட்டு இருக்கோம். மணித்தம்பி தூங்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
அச்ச மணி தம்பி எழுஞ்சிட்டியா? Good morning. தூக்கணும் தெளியவே இல்லை தம்பி, தூக்கம் தெரியல தம்பி. இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலாமான்னு இருக்கு. போயிட்டு விடியவே இல்லை தெரியுமா? அப்படியே இருட்டாவே இருக்கு. ஊர்ல இருந்து முருங்கைக்கீரை கொண்டு வந்தேன்னா வேஸ்ட் பண்ணிட்டேன். அதை க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கவே இல்லை, அப்படியே வெளியவே வச்சுட்டேன் தெரியுமா? தூங்குனியா தம்பி நல்லா நைட்டு? முருங்கைக்கீரை கஞ்சா? யார் முருங்கைக்கீரை கஞ்சி எப்படி வைக்கிறது? டீ டீ போடுறேன் தம்பி. Tea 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 பசிக்குது. சப்பாத்தி இருக்குல்ல, பசிக்குது. சப்பாத்தி இருக்கு, டீ தொட்டு சப்பாத்தி சாப்பிட போறேன் நான் இப்போ. அதுதான் டீ போட்டுட்டு இருக்கேன். வா டீ குடிக்கலாமா? டன் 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 டிக டிக டன் டன் டன். பா, சப்பாத்தியும் டீயும் குடிச்சா எப்படி இருக்கும் தெரியுமா? செமையா இருக்கும். சொல்ல வார்த்தையே இல்லை, அப்படி இருக்கும். இப்ப அதான் பண்ண போறேன். மேட்ச் பாக்ஸ் எங்க போச்சு?
சரி, நான் லைவ் கட் பண்ணவா? நான் டீ குடிக்க போறேன். டீ வச்சு வச்சிட்டு இருக்கேன். பாய், குட் நைட். உங்களுக்கெல்லாம் குட் மார்னிங்காக இருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் வந்துட்டு தூக்கம் தெரியல. அதனால குட் நைட், பாய். போயிட்டு வரேன், பாய். நான் எப்போ போவோன்னு பார்த்துட்டு இருக்கியா தம்பி நீ? எப்போ எப்படி பாய் சொல்லலாம்? நான் எப்போ பாய் சொல்லணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தியா? இரு, டீ கொதிக்கிற வரைக்கும். டீ கொதிச்சோடனே பாய் சொல்கிறேன். டீ கொதிக்கிட்டு இரு. இப்போதான் டீ வச்சிருக்கேன் ஆ கேஸ் மேலே. லைவ் பார்க்குறவங்க சைலண்ட் வாட்சிங்கே இல்லாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக வரவங்க அப்படியே லைவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கப்பா. வணக்கம். முருகா, என்ன இவ்வளோ தூக்கம் வருது? ஓகே பாய். ஹாய் அக்கா, ஹாய் பா. டீ குடிச்சிட்டிங்களா? Like thank you. எப்படி இருக்கீங்க பிரதர்? டீ குடிச்சிட்டிங்களா? ஓகே பாய். இப்பா இதுக்கு மேலே முடியாது. பாய், கண் எரியுது.